Hotspot two much தல தளபதி ரசிகர்களுக்கெல்லாம் உண்மையாவே அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட், உண்மையாவே பெண் சுதந்திரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட், டைம் டிராவல் பண்ணி போய் ஒரு லவ் பண்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். இந்த மூணு கான்செப்ட்லையும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தா எப்படி இருக்கும், அதே மூணு ஷார்ட் ஃபிலிமை சேர்த்து ஒரு படமா எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்ல எடுக்கப்பட்ட படம் தான் இந்த hotspot 2 much. இந்த படத்தோட ஃபுல் டீடைல் ரிவ்யூ பாக்குறதுக்கு முன்னாடி இது மாதிரியான சினிமா ரிலேட்டடான அப்டேட்ஸ், மூவி ரிவ்யூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. முக்கியமா மூவிஸ்லாம் விரும்பி பாக்குற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இந்த படத்தோட முதல் பாகம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட முதல் பாகத்துல ஹீரோயினோட அப்பா வந்து ஒரு ப்ரொடியூசரா இருப்பாரு. ஹீரோ படம் எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரி சொல்ற மாதிரி ஒரு டைரக்டரா ஹீரோயினோட அப்பாவை மீட் பண்றதுக்கு வருவாரு. மீட் பண்ணி அவர் சொல்லக்கூடிய ஸ்டோரி மூலியமா அந்த ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி ப்ரொடியூசரோட பொண்ணை மேரேஜ் பண்றதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கான்செப்டா இருந்தது. இந்த இரண்டாவது பாகத்துல பிரியா பவானி சங்கர் வந்துட்டு அதே ப்ரொடியூசர் கிட்ட ஸ்டோரி சொல்ல வர்றாங்க. ஹீரோயினுக்கு தான் ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, அதுவும் பிரியா பவானி சங்கர் வந்து ஒரு பொண்ணு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஹீரோயினோட அப்பா கிட்ட எதுக்கு மறுபடியும் ஸ்டோரி சொல்ல வரணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க டிராவல் ஆகுது. இந்த படத்தோட முதல் கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு உச்சகட்ட நடிகர்கள், அந்த நடிகர்களுக்கு ரசிகர்களா இருக்கக்கூடிய ரெண்டு கேங்கு, அந்த நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகையில அவங்கள கொண்டாடுறேன் அப்படிங்கிற பேர்ல என்ன மாதிரியான கோமாளித்தனங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத மையமா வச்சு ஸ்டார்ட் ஆகுது. இந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு மர்ம நபர் அந்த ரெண்டு ரசிகர்கள் கேங் இருக்காங்கல்ல, அதுல மெயினா இருக்கக்கூடிய ரக்ஷன் சைட்ல இருக்கக்கூடிய ஃபேமிலியையும் இங்கிட்டு ஆதித்யா பாஸ்கர் சைட்ல இருக்கக்கூடிய அவரோட ஒய்ஃபையும் வந்துட்டு கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் டிமாண்ட் பண்றாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இவங்களோட தலைவர்களா இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதை நிறைவேற்றினா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலியையும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மர்ம நபர் சொல்றாரு. இதுக்காக இந்த ரெண்டு ரசிகர்கள் கூட்டமும் அந்த தலைவர்களோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு, தலைவா அந்த மாதிரி நான் ஒரு ரசிகன் வந்திருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு அந்த நடிகர்கள் வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம நம்ம தலைவனுக்காக உசுரை கொடுத்து என்னென்னமோ பண்றோம், ஆனா அவரோட கேட்டு வாசலை கூட நம்மளால தாண்டி போக முடியல, இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நம்மளோட தலைவர்கள் நம்மளை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன விதம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாவே இருந்தது. கடைசியா இந்த கான்செப்டோட கிளைமேக்ஸ்ல எம் எஸ் பாஸ்கர் பேசக்கூடிய அந்த பஞ்ச் டைலாக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிரிஞ்சாவே இருந்தது. இது கிரிஞ்சு தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ற அளவுக்கு கடைசியா எம் எஸ் பாஸ்கரையே அவங்க அடுத்த தலைவரா ஏத்துக்கிட்ட விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பி ராமையாக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்கள ஆசை ஆசையா வளர்த்திருப்பாரு. ஒரு டைமுக்கு மேல அவங்கள அப்ராடுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சிருப்பாரு. ஒரு மூணு வருஷம் கழிச்சு மீண்டும் தம்பிராமையாவோட பொண்ணு வந்து இந்தியாவுக்கு வருவாங்க. தம்பிராமையா அவங்கள ரிசீவ் பண்றதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போவாரு. போன இடத்துல அவங்க ஒரு ஃபாரினர் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸும் ஒரு டிஷர்ட்டும் போட்டு அந்த மாதிரியான உடையில வருவாங்க. இதை பார்த்த தம்பிராமையா வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாரு. அதை தன்னோட பொண்ணுகிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தம்பிராமையா வேலை பார்த்த கம்பெனியோட பாஸ் வந்துட்டு தம்பிராமையாவோட பொண்ணை தன்னோட பையனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு தம்பிராமையா கிட்ட பொண்ணும் கேட்பாரு. இந்த டைம்ல தம்பிராமையாவோட பொண்ணு வந்துட்டு அந்த தம்பிராமையாவோட பாஸை மட்டும் இல்லாம அவங்க டோட்டல் ஃபேமிலியும் வச்சு செஞ்சு விடுவாங்க. இந்த சீனை பாக்குற ஒரு சிலருக்கு ரொம்ப ஓவரா போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரலாம். இதற்கு அடுத்தபடியா தன்னோட பொண்ணுக்கு பதில் சொல்ற மாதிரி தம்பிராமையா ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணுவாரு. அதுவும் வேற லெவல்ல இருந்தது. இந்த கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு ஹைலைட் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பெண் சுதந்திரம்னா என்ன, ஒரு நைன்டிஸ் கிட்டா இருந்தா கூட ஒரு எயிட்டிஸ் கிட்டா இருந்தா கூட ஒரு அப்பாவா இருக்கிற நானு ஒரு பொண்ணுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்துல அப்டேட் ஆயிட்டு வந்துகிட்டே தான் இருக்கேன். எனக்கான டைம் கொடுங்க, நாங்க உங்களை புரிஞ்சுக்குவோம். அதை விட்டுட்டு நீங்க எங்களை பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற கான்செப்ட் தான் இந்த ரெண்டாவது கான்செப்ட். இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தலை படத்துல வர்ற டயலாக் மாதிரி தான் இது. ஒரு மெல்லிசான கோடு, கோட்டுக்கு இந்த பக்கம் வந்தா ஏன்னா இந்த மாதிரி கேவலமா ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. கோட்டுக்கு அந்த பக்கம் போனா பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருவாங்க. கரெக்டா அந்த மெல்லிசான கோட்டை விட்டு எங்கிட்டும் விலகாம ரொம்ப அற்புதமா இந்த கான்செப்ட் எடுத்திருக்காரு இந்த படத்தோட டைரக்டர். அடுத்ததா மூணாவது கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டைம் டிராவல் பண்ணி போய் லவ் பண்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். இதுல ஹீரோவா இருக்கக்கூடிய அஸ்வின் வந்துட்டு லவ் பண்ணி பிரேக்கப் ஆயிருப்பாரு. இவருக்கு டூ கே கிட்ஸோட லவ் அப்படின்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிறவே தெரியாது. பாய் பெஸ்டினா என்ன, லவ்வர்னா என்ன, சிச்சுவேஷன்ஷிப்னா என்ன அப்படிங்கறத போட்டு எல்லாத்துலயுமே கன்ஃபியூஸ் ஆயிட்டே இருப்பாரு. இதனாலேயே இவர் லவ் பண்ற பொண்ணுங்க எல்லாமே இவரை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த டைம்ல இவர் தெரியாதனமா ஒரு நம்பருக்கு கால் பண்ணிடுவாரு. அந்த கால் எங்க போகும் அப்படின்னா டைம் டிராவல் ஆகி ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு போகும். அந்த பொண்ணு கிட்ட நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த புரிய வச்சு அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மேல இவருக்கு காதல் ஏற்படும். அந்த பொண்ணும் வந்து இவங்களை லவ் பண்ணுவாங்க. ஒரு டைம்க்கு மேல இவரோட போன் வந்து உடஞ்சு போயிடும். அதனால ரெண்டு பேரும் கான்டாக்ட் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படி நம்ம அஸ்வினை வந்து மீட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு குண்டை தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. ஹாட்ஸ்பாட் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன இப்படி கேவலமா படம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் ரிவ்யூவும், அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாட்ஃபுல்லா படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் ரிவ்யூ, இந்த மாதிரி கலவையான ரிவ்யூ வாங்கியிருந்தது. ஹாட்ஸ்பாட் ஒன்னு பார்த்திருந்தீங்க அப்படின்னா அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அதே கான்செப்ட்ல தான் இந்த படமும் எடுத்திருக்காங்க. நீங்க இன்னும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற கமெண்ட்டை வந்து மறக்காம வீடியோல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மூணு கான்செப்டை வச்சு படம் எடுத்திருக்காங்கல்ல, இதுல எந்த கான்செப்ட் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோல வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோல வேறொரு படத்தின் விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் விஜய் ராஜா.